sirkali நகராட்சியில் பொதுக்கூட்டம் நடைபெறுது. இது வரைக்கும் நாங்கள் நகராட்சி பொறுப்பை ஏற்று ரெண்டு வருஷம் ஆயிடுச்சு. இது வரைக்கும் எங்கள் வார்டுக்குன்னு அவங்க எதுவுமே இது வரைக்கும் எதுவுமே செய்யவும் இல்லை. எங்களோட வார்டை வந்து பார்க்கவும் இல்லை. எங்களோட இந்த வார்டுமே இது வரைக்கும் எதுவுமே செய்யவே இல்லை அவங்க. ரெண்டு வருஷம் ஆயிடுச்சு. நான் அப்புறம் வந்துட்டு ஒரு பேசிக்கான தேவை என்னன்னா லைட்டு, தண்ணி வசதி தான். இது எதுவுமே அவங்க எங்களுக்கு வந்து அடிப்படை வசதி எதுவுமே செஞ்சு தரவே இல்லை. இப்படி வந்து திமுகவில் நின்று தான் நாங்களும் வந்து ஜெயிச்சிருக்கோம். மக்கள் எங்களுக்கு திமுகவில் தான் ஓட்டு போட்டிருக்காங்க.
மூணு ஆண்டு மூணு முறை.
எங்கள் மாமனார் ஒரு வருஷம், எங்கள் மாமனார் ஒரு தடவை இருந்திருக்காங்க. அடுத்தது என் கணவர் வந்து ஒரு தடவை இருந்திருக்காங்க. இது அடுத்து நாங்கள் மூணாவது முறையாக வந்திருக்கோம். மக்கள் வந்து எங்களை நம்பி தான் ஓட்டு போட்டிருக்காங்க. ஆனால் நாங்கள் மக்களுக்கு இது வரைக்கும் அடிப்படை சேவைகள் எதுவுமே செஞ்சு கொடுக்கவே இல்லை, எதுவுமே அவங்க செய்யவே இல்லை. அப்புறம் இன்னைக்கு மன்ற கூட்டம் நடக்கிறப்ப வந்துட்டு மன்றத்தோடைய அஜெண்டா எங்கள் கையில் இருக்கிறப்ப அதை நாங்கள் அனுமதி கேட்டுட்டு தான் மன்றத்துள்ளார போகணுமா? இது என்ன எந்த நகராட்சியுமே நடக்காததான் இங்கே நடக்குது. மன்றத்தில் அனுமதி கேட்டுட்டு போகணும்னு சொல்கிறாங்க. அதாவது sirkali நகராட்சியோடைய பேரே, sirkali நகராட்சியோடைய பேர் வந்து இப்போ நடந்துட்டு இருக்க இந்த சேர்மன் சுத்தமாக கெடுத்துட்டாங்க. அவங்களுக்கு இந்த நகராட்சி பேர் மதிப்பே கிடையாது. sirkali மக்களுக்கு எதுவுமே செய்யறதில்லை. கண்டிப்பா வந்து sirkali நகராட்சிக்கு என் அவங்க சேர்மனாலே மதிப்பு போயிடுச்சு. நாங்கள் மன்றத்துக்குள்ள எங்களால் எதுவுமே பேச முடியல. மன்றத்துக்குள்ள எதுவும் பேசாம இங்க வந்து நாங்கள் வெளில வந்து பேட்டி.
நாங்க என்ன பண்றது? டெண்டர் விடுறதுக்கு நீங்க என்ன ஆணையிட்ட கேளுங்கன்றீங்க, எஸ்ஓட்ட கேளுங்கன்றீங்க. சேர்மன் இருந்தா தான் எங்களுக்கு டெண்டர் கிடைக்கணும். நாங்க எதுக்கு டெண்டர் போடக்கூடாது? அப்ப நீங்களே போட்டு நீங்களே எடுத்துக்கிறது எதுக்கு டெண்டர்? அப்புறம் ரோடு போட முடியுமா முடியாதா?